இனிய மாலை வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? Good evening, good evening friend, எப்படி இருக்கீங்க? How are you? விஷப்பூச்சி ஆயின்ட்டு வந்திருக்காங்க. ஹாய் ப்ரோ, வணக்கம். இன்றைக்கி வந்திருக்கிறவங்க எல்லாமே புதுசு. Tamil Garden சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் போட்டுருங்க இப்போதைக்கு. மாலை வணக்கம் அனைவரும், சாப்பிட்டாச்சுங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு? அவுத்தோட சொல்கிறாங்க பாருங்கள். இது வந்து மூணு நாலு டைம் மேய்ஞ்சிருச்சு. ஆட்டுக்குட்டி அழகாக இருக்குது. Okay okay Prakash bro ஒன்றாவது லைக் லைக் போட்டாச்சுன்றாங்க. ஹாய் ப்ரோ, வாங்க. மாலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? பாருங்கள், வேலி மசாலா வந்து இது ரெண்டு மூணு டைம் மேய்ஞ்சிருச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்னு கேட்குறாங்க பிரகாஷ் ப்ரோ. நான் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டாச்சுங்களா? பாருங்கள், இது ஆட்டுக்காகவே வேலி மசாலா விதைச்சிருக்கிறோம். வீடியோ தெளிவாக வருதுங்களா? டவர் கிடைக்கலனா சரியாக வராது. எவ்வளோ அழகாக மேயாமல் இவ்வளோ மேவுலையும் வந்து படுத்துக்கிறான் பாருங்க. சத்தம் கேட்டுச்சிங்களா? மயில் கத்துற சத்தம்.
பாருங்கள், இந்த மாதிரி அவத்த அவத்த நம்ம க டிகே வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? மதியம் என்ன சாப்பாடு? பிரகாஷ் ப்ரோ, நீங்கள் வந்து புதுசுன்னு நினைக்கிறேன். எந்த ஊர்? அஸ்மதா, நீங்கள் சொல்லுங்கள், எந்த ஊர்? சர்மன்ஸ் புரியல புரியல. தமிழில் போடுங்க கமெண்ட், இங்கிலீஷில் போடுறது புரியல. பாருங்கள், வேலி மசாலா பூ எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் மேய்ஞ்சிடுச்சிங்க. அப்புறமேலு வந்து வேலி மசாலா இது இது வந்து காய். இந்த விதை உளுந்தாவே நம்மளுக்கு விதை முளைச்சிக்கும். இந்த விதை வந்து ஒரு கிலோ ஐநூறுரூவாங்க. வாங்கிட்டு வந்து தான் விதைச்சிருக்குறோம் நாங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக மேயுதுன்னு. எஸ்கே விலாக் வாங்க. ஹாய் ப்ரோ, வணக்கம், மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? பாருங்கள், எவ்வளோ அழகாக சாப்பிட்டு இந்த குச்சி மட்டும்தான் இருக்குது. இந்த குச்சி வந்து இன்னும் ஒரே வாரத்தில் தளைஞ்சி மறுபடியும் மேயிற அளவுக்கு வந்துடுங்க. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டாச்சுங்களா?